இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ராசி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி பார்ப்போம். மகரத்துக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழில் வந்து உச்சமாகறாரு. ஏழில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, க உங்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏதாச்சும் சண்டை இருந்துச்சு, இவ்வளோ நாளாக அவ கூட நான் பேசலை, இவ்வளோ நாளாக நாங்கள் சண்டையில் இருந்தோம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தோம் அப்படின்னு அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ கொஞ்சம் சால்வ் ஆகுங்க. உங்கள் ஒய்ஃபோ உங்கள் ஹஸ்பண்டோ வந்து தானாக அவங்கக்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ வந்து அமைஞ்சிருக்கு. கூட்டாளி கூட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த இதெல்லாம் இப்போ சரியாகிறதுக்கு நல்ல நேரங்க. அதே டைமில் ஏழில் உட்காந்துருக்க குரு என்ன ப எங்கே இருக்கார் பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது இடத்த பார்க்குறாரு. இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு மனைவி மூலமாக ஏதாவது லாபம் கிடைக்க உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்க்குறாங்க. அதனால் இவ்வளோ நேரம் மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துச்சு, ஏதாச்சும் முடிவெடுக்க முடியாமல் தய தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த குழப்பமும் இந்த தடுமாற்றம் எல்லாம் இப்போ இருக்காதுங்க. மனது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்புறம் மூணா மூணாவது வீட்டை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வை வந்து மூணாவது வீட்டை பார்க்குறதுனால உங்களுக்கு இளைய சகோதரன் சகோதரி இருந்தாங்கன்னா அவங்க கூட இவ்வளோ நாளாக ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சு, அவங்க கூட நாங்கள் பேச மாட்டோம் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. முயற்சியில் ஏதாவது தடை இருந்துச்சுன்னா இனிமேல் அந்த முயற்சியில் எந்த ஒரு தடையும் இருக்காது. எல்லாமே நீங்கள் தொட்டதான் தொடங்கும் தொடங்கும் அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. அடுத்த ராசியாக கும்பம் பார்ப்பாங்க. கும்பத்தில் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து உட்காந்து உச்சமாக இருக்காருங்க. அங்கே ஆறாவது இடத்துல வந்து இருக்கிற குரு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருந்திருக்கான், வேலையே கிடைக்கலையே என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பாக இருக்குங்க. இவ்வளோ நாள் எதிரிகள்லாம் சுற்றி சுற்றி எங்கே திரும்பினாலும் எதிரியாக இருந்திருப்பாங்க. இப்போ அந்த எதிரியெல்லாம் ஒவ்வொருத்தனாக காணாமல் போகக்கூடிய நேரங்க இது. பத்தாம் இடத்த பார்க்குற குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, இது இவ்வளோ நாள் ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டீங்க, தொழிலில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தொழிலில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீருங்க. தொழிலில் வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் பண்ணுறதுக்கே சாதகமான நாள் இருந்தது. அட் the same time குரு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது பா அதாவது ஏழாவது பார்வையை வந்து பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து செலவு எங்கிட்டிருந்து வருதுன்னே தெரியாது. செலவும் ஒரு சைடில் போய்கிட்டே இருக்கும், வேலையும் நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். ஆனால் செலவும் உங்களுக்கு ஒரு சைடு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் வீடை பார்க்குற குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடையெல்லாம் நீக்கி வருமானம் நல்லபடியாக இப்போ அமையுங்க. யாருக்காச்சும் வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ கொடுக்குற வாக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் காப்பாற்றுவீங்க.
அடுத்து மீனராசியை பார்க்க போகிறாங்க. மீனராசிக்கு வந்து அஞ்சில் வந்து உச்சமாகறாரு. குலதெய்வ அருள் உண்டு. இவ்வளோ நாள் நீங்கள் குலதெய்வத்தை பார்க்கவே போக முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான நாள் வந்து அமையும். உங்களை குலதெய்வத்தை தேடி நீங்களே போவீங்க. குழந்தைகளால் ஏதாவது மன கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கஷ்டம்லாம் இப்போ தீரும். குழந்தை இவ்வளோ நாளாக பிறக்கலையே, இன்னும் நமக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. குழந்தைகளுக்காக ஒரு நல்ல நாள் இந்த காலகட்டம் உங்களுக்கு. ஒன்பதாம் வீட்டை பார்க்குற குரு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அப்பா வழியில் ஏதாவது உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி செய்வார். வெளிநாடு பயணம் போகலாம். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டு மூலமாக ஏதாவது காசு வரணும்னு நினச்சின்னா அது மூலியமாக உங்களுக்கு லாபம் உண்டுங்க. லாபம் சிறக்குங்க. மன தெளிவு உண்டு. மனத்து மனதில் இவ்வளோ நாளாக உள்ள ஒரு குழப்பம்லாம் இப்போ நீங்கும். ஏதாவது முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தீங்களா அந்த தடுமாற்றம்லாம் இல்லாமல் தெளிவான ஒரு முடிவாக எடுப்பீங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. அப்புறம் நாளையிலேருந்து நம்ம தின பலன் பார்க்கலாங்க. டெய்லி ராசி பலன் மாதிரி நம்ம பார்க்கலாம். Okay guys, bye.